உதவி செய்வதில் அர்ப்பணிப்பு. அப்பொழுது அவன் தன் குமாரத்திகளை பார்த்து, அவன் எங்கே? அந்த மனிதனை நீங்கள் விட்டு வந்தது என்ன? போஜனம் பண்ணும்படிக்கு அவனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான். யாத்திராகமம் 2:20. மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய ரெகுவேலின் குமாரத்திகள் தங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் காட்டிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த வேறு சில ஆட்டு மந்தை மேய்ப்பர்கள் அவர்களை துரத்தினர். அந்த வேளையில் அங்கு வந்த மோசே அப்பெண்களுக்கு துணையாக நின்று அவர்கள் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினார். இதனை அறிந்த ரகுவேல் மோசேயை அழைத்து உணவு கொடுத்து தனது இல்லத்தில் தங்குமாறு செய்தார். யாத்திராகமம் 2:21. மோசே இக்கட்டான நேரத்தில் செய்த உதவி பலனை கொடுத்தது. இக்கட்டான நேரங்களில் சுயநலம் கருதாது நமது வாழ்வில் நாம் மற்றவர்களுக்கு செய்யும் உதவி நம்மை உயர்வுக்கு கொண்டு செல்லும். சவுதி அரேபியாவில் 1983 முதல் 2018 வரை 35 வருடமாக ஒரே வீட்டில் வாகன ஓட்டியாக பணி செய்து இக்கட்டு நேரத்தில் உதவியாயிருந்து பணி ஓய்வு பெற்று தாய்நாட்டிற்கு திரும்பும் ஒரு தொழிலாளியின் அர்ப்பணிப்பு நிறைந்த பணியினையும் உதவி செய்யும் மன நிலையினையும் பாராட்டும் நிலையில் அந்த இஸ்லாமிய குடும்பத்தினர் அனைவரும் அவரை ஆறத் தழுவி அரவணைத்து முத்தமிட்டு வழி அனுப்பி வைத்தனர். அதோடு அந்த தொழிலாளிக்கு வாழ்வின் கடைசி வரை ஓய்வூதிய தொகையினை அனுப்பி வைப்பதாக வாக்குறுதி கொடுத்தனர். நமது அனுதின வாழ்வில் நன்மை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதனை செய்ய வேண்டியவர்களுக்கு செய்திட வேண்டும். இக்கட்டு நேரங்களில் நாம் ஒப்படைப்போடு செய்கின்ற உதவிகளும் நமது பணிவிடைகளும் நமக்கு மகிழ்வினை தருகின்றது. அதோடு இறைவனும் நம் செயல்களினால் மகிழ்ச்சி அடைகிறார். ஆகவே உதவி செய்வதில் ஒப்படைப்போடு செயல்படுவோம். ஜெபம். ஆண்டவரே, நாங்கள் எமது வாழ்வில் அனுதினமும் அர்ப்பணிப்புடன் உதவி செய்து வாழ்ந்து உம் ஆசிகளை நிறைவாக்கிட துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.